ஏங்க, ராமரே வனவாசம் போனபோது நோயின்றி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாப்பிட்ட கிழங்காங்க. கோடை காலத்தில் மட்டும் இதை வெட்டி எடுப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கிழங்க நமக்கு ஊர் திருவிழா, ஊர் சந்தை, அப்புறம் ஊர் கோவில் திருவிழா, இங்கே இந்த இடத்துல எல்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விற்பாங்க. ஆனால் நமக்கு தான் அதனுடைய மருத்துவ குணம் அது என்னன்னு தெரியாதனால அதை ஒதுக்கிக்கிட்டே வந்திருக்கோம். அப்படிப்பட்ட அந்த கிழங்கை நாம் தவற விடலாமா? கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிட்டுணுங்க. சரிங்க, அதுக்கு முன்னால் இதனுடைய மருத்துவ பயன், இது எந்த அளவுக்கு நோய்களெல்லாம் போக்குது அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக பார்த்துட்டே சாப்பிட்லாங்க. எப்போ இதை பார்த்தாலும் இனிமேல் விடாதீங்க. வணக்கம், கிச்சா சுவாமிங்களிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான கிழங்கு. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறதுக்கு தூண் மாதிரி இருக்குது, என்னடான்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க அந்த கிழங்கு. விளையிறதுக்கு சுமார் 4 வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட 20 வருஷம். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. சரியான வருஷத்தை கணிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி. 2 மீட்டர் உயரம் வர வளரக்கூடிய ஒரு செடி தான் அது. இது வந்து இது கொடி தான், ஆனால் இது செடியாக கருதப்படுது. இதனுடைய இலைகள் பார்த்தா சிறிய சிறியதாக இருக்கும். பித்தத்தை குணமாக்குது, மூல நோயை சரி பண்ணுது, முதுகு வலியை கூட சரி பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் சூட்டை குறைக்குது. அப்புறம் இந்த நாள்பட்ட இருமல், அப்புறம் கீழ்வாதம், அப்புறம் கை காலில் குடைச்சல் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. இந்த மாதிரி கை கால் குடைச்சல் அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை வெந்நீரில் அரைச்சி மேலே அப்படி பத்து போட்டால் அந்த கை கால் குடைச்சலெல்லாம் சரியாகுமாங்க. அப்புறம் இதில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. ஆமாங்க, மினரல்ஸ், அப்புறம் விட்டமின்ஸ், விட்டமின் வந்து ஏ, விட்டமின் பி இருக்குது. அப்புறம் வந்து சொன்னேன்னா இரும்பு சத்து, பொட்டாசியம் எல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. இதனுடைய முக்கிய பணின்னு எடுத்துக்கிட்டால் நம்முடைய உடல் கழிவுகளை நீக்குது, ரத்தத்தை தூய்மை செய்யுது. ரத்தத்தை தூய்மைப்படுத்தும் போது நம்முடைய சிறுநீரகமும் கல்லீரலும் புத்துணர்ச்சி பெற்று சிறப்பாக வேலை செய்ய இது உதவுது. முக்கியமாக இதை வந்து ஆன்மீகம் அதில் வந்து ராமர் வந்து இதை வந்து அவர் வனவாசம் போனபோது 14 ஆண்டுகள் அவர் வந்து இந்த கிழங்கை தான் உணவாக உண்டதாக சொல்கிறாங்க. இது வந்து இந்துக்களுடைய தொன்மையான நம்பிக்கை. இது வீட்டில் வாழ்ந்த ராமருக்கு இந்த கிழங்கு தான் அவருடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு உதவியாக இருந்ததா? உண்மையா அல்லது கட்டுக்கதையான்னு தெரியல. அதனால தான் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதனாலே இந்த கிழங்குக்கு ram kanth mool அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு கிழங்குங்க இது. தவறாமல் நாமளும் கட்டாயம் இதை எடுத்துக்கணும். திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது அங்கே நான் இதை பார்த்தேங்க. அங்கே எடுத்த வீடியோ தான் இது. ஏன்னா அவ்வளோ மருத்துவ சத்து இருக்குது இதில். மேலும் அஜீரண கோளாறுலாம் போக்குது. அப்புறம் குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்குது. இந்த நாள்பட்ட சளி, ஆஸ்துமா இது எல்லாம் அழகாக சரி பண்ணுது. சளியை வந்து வெளியேற்றது ரொம்ப உதவுது. தட்டில் சர்க்கரை வச்சுருக்காங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அவர் எவ்வளோ மெல்லிசாக அழகாக கட் பண்ணுறாரு பாருங்கள். அது அப்படியே ட்ரேஸ் மாதிரி வருது. நல்லா அதை அருமையாக அந்த பூமி சக்கரை கிழங்க அப்படியே திருப்பி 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 அழகாக கரெக்டாக ஆஃப் இல்லை இதுக்கு அங்கே பாருங்களேன், கட் பண்ணி கட் பண்ணி ஒரு வாழை இலையில எடுத்து அப்படியே வச்சிடுறாரு. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லெமனை அப்படியே தடவிட்டு அதுக்கு மேலே அப்படியே சர்க்கரையை அப்படியே தூவி கொடுக்குறாரு. இது வந்து பூமி சர்க்கரை கிழங்கு பார்த்திங்கன்னா நீரூற்று நீரோட்டம் இருக்கிற பகுதிகளெல்லாம் குறிப்பாக மலைகளில் அது வளர்கிற ஒரு கிழங்கு. இதை வந்து இந்த பழங்குடி மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த கிழங்குகளெல்லாம் சேகரித்து இதை வந்து பல நகரங்களுக்கு அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. இந்த கிழங்கு ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுது. பாரம்பரிய மருத்துவத்திலும் இது பயன்படுத்தப்படுது. இது பார்த்திங்கன்னா தாகத்தை தணிக்க அப்படியே பச்சையாக மென்று சாப்பிட்றாங்க. நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இது பூமி சக்கரை கிழங்கு தாங்க. இதனுடைய இலை கூட மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இந்த இலை இந்த வந்து தேள் கடி, பாம்பு கடிக்கெல்லாமே இதன் இலையை சிகிச்சைக்கு பயன்படுத்துகிறாங்க. பூமி சக்கரை கிழங்கு வந்து ஒரு கொடி தாவரம். இது என்னுடைய மணம் வந்து பூக்களுடைய மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய அந்த கிழங்கு வந்து தடித்து சதைப்பற்று உள்ளதாக இருக்குது. இந்த கிழங்கு வெண்மை நிறமாக இருக்குது பாருங்கள். மாவு சத்து நிறைஞ்சதாக இருக்குது. பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. முக்கியமாக பார்த்தா மூல நோய், அப்புறம் இரைப்பை அழற்சி, அப்புறம் அதிகப்படியான உடல் வெப்பம், புண்கள், இது எல்லாமே சிகிச்சை அளிக்க இது பூமி சக்கரை கிழங்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.